இன்னல் மையத்தை லயுஅஸபு பி புக்காய் அஹ்லிஹி. ஒரு மையத்து இருக்குன்னு வைங்களேன், ஒரு வீட்டுல ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, அங்க உட்கார்ந்துட்டு எல்லாரும் உட்கார வச்சு அழுகுறாங்க, சுத்தி இருந்துட்டு எல்லாரும் அழுகுறாங்க. இவங்க அழுகுறதுனால மையத்துக்கு வேதனை செய்யப்படுது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு இப்னு உமர் அறிவிக்கிறார் ஒரு Hadhees. அதாவது நம்ம ஒரு ஒரு ஜனாசா கிட்ட உட்கார்ந்து நம்ம அழுதுன்னு சொன்னா நமக்கு வேதனை இல்லையா, யாருக்கு வேதனையா? நம்ம அழுதா ஜனாசாக்கு வேதனைன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு சொல்றாரு. அப்ப வந்து ஆயிஷா நாயகிட்ட இந்த செய்தி கேட்டவுடனே மறுக்கிறாங்க, இல்ல நீ சொல்ற அப்படி இல்ல. ஏன்னு கேட்டா ஒருத்தர் சுமை ஒருத்தர் சுமக்க முடியாது, நீ அழுது அவருக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்? நம்ம அழுகுறதுனால அந்த மையத்தை எதுக்கு அல்லாஹ் தண்டிக்கணும்? அப்படி இல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது வேற, அதை இவர் வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாரு. இதே இப்னு உமர் தான் வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாருன்னு விளக்கம் சொல்றாங்க. என்ன புரிஞ்சுக்கிட்டாரு? அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் என்றால், இவங்க அழுகுறாங்க, இது வேதனை செய்யப்பட்டு இருக்கு அப்படின்னாங்க. இதுக்கு சம்பந்தப்பட்டு சொல்லல, இங்க உட்கார்ந்து அழுகிட்டு இருக்கிறாங்க, அங்கே என்னடா மையத்து வேதனை செய்யப்பட்டு இருக்குது, அந்த வேதனை செய்யப்படுறதுக்காகத்தான் இவங்க அழுகுறாங்களோங்கிற மாதிரி இருக்கு ரெண்டுக்கு பொருத்தமா அப்படி சொன்னாங்களே தவிர, இவங்க அழுகுறாங்க இவங்க வேதனை செய்யப்பட்டு இருக்குன்னாங்க. இவங்க அழுகுறதுனால வேதனைன்னு சொல்லல, இவர்கள் இங்கே அழுது கொண்டிருக்கிறார்கள், அது அங்கே வேதனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது, இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை ரெண்டையும் சம்பந்தப்படுத்திட்டாருன்னு சொல்லி விளக்கம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி தான் அந்த கபரு பத்ரு அந்த பாலடைஞ்ச கிணறு இருக்கு பாருங்க, அதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினாங்கன்னு சொன்னா காதுல விளங்கும்னு நினைச்சு பேசல, விளங்காதுன்னு Quran ல தெளிவா இருக்குது. எதுக்கு இதை சொல்றாங்கன்னு கேட்டா, அது மக்களுக்கு சொல்றாங்க, நம்ம இருக்கிற சரியான பாதை, அவங்க போன தவறான பாதை, நம்ம சரியான பாதையில் இருக்கிறோம் என்பது அல்லாஹ் நம்ம காட்டிட்டான். இப்ப அவங்க தீய பாதையில போனது அவங்களுக்கு அல்லாஹ் காட்டிவிட்டான், அவங்களுக்கு அல்லாஹ் வந்து காட்டிவிட்டான் அப்படிங்கிறது வந்து ஆயிஷா நாயகி கொடுத்த விளக்கம். அந்த விளக்கத்தின் அடிப்படையில எடுத்துக்கொள்ளலாம். அது போக அப்படியே கேட்டதுன்னு வச்சுக்கிட்டாலும் இது ஆயிஷா நாயகி விளக்கத்தான் எடுக்கின்ற அவசியம் கிடையாது. ஆயிஷா நாயகி அவங்களும் ஊகிச்சு சொல்றாங்க, கேட்டாங்கன்னு வைத்துக் கொண்டாலும் அது வந்து அந்த Quran வசனத்துக்கு முரண் இல்லை. அதாவது அட அந்த பத்ரு பள்ளத்தாக்குல பாலடைஞ்ச கிணத்துல போட்ட உடனே அவங்கள்ட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினாங்கல்ல, பேசுனா அவங்களுக்கு கேட்டுச்சின்னு வருதுல்ல, ஏன்னா கேட்டார்கள் ஒரு அறிவிப்பு வருது இல்ல, யஸ்மஊன அவர்கள் செவியுறுகிறார்கள், உங்களை விட நன்றாக செவியுறுகிறார்கள் என்ற வாசகம்லாம் வருது. அப்ப செவியுறுகிறார்கள் வருதுன்னு வச்சு பார்த்தா கூட அதுவும் அந்த வசனத்துக்கு மாற்றம் கிடையாது. ஏன் மாற்றம் கிடையாதுன்னு கேட்டா, அதாவது அந்த வசனத்திலேயே அல்லாஹ் முன்னாடி என்ன சொல்றான்னு கேட்டா, இன்னல்லாஹ யுஸ்மிஉ மன் யஷாஉ வமா அன்த பிமுஸ்மிஇன் மன் ஃபில் குபூர். இது பாதி தான், இன்னொரு பாதி முன்னாடி இருக்குது. அல்லாஹ் நாடு நானேயானால் அவன் கேட்க செய்வான், ஆனா உமக்கு சுய சக்தியினால கேட்க செய்ய முடியாதுன்னு அல்லாஹ் சொல்ல வர்றான். அறவே கேட்கும் தன்மையை அல்லாஹ் மறுக்கவே இல்லை. அந்த வசனத்திலே ஆரம்பமே எப்படி இருக்குன்னு கேட்டா, இன்னல்லாஹ யுஸ்மிஉ மன் யஷாஉ, அல்லாஹ் நாடியவர்களுக்கு கேட்க செய்வான். இப்ப நாடி இருக்கிறான் கேட்க செஞ்சிருப்பான், நிரந்தரமா கேட்கும் கூட அந்த Hadhees ல வாசகம் இல்ல. ல யஸ்மஊன அல் ஆன், அல் ஆன்னா இப்போதுன்னு அர்த்தம். இப்ப கேட்கறாங்க. இந்த ஒரு நேரத்துல எல்லாம் கேட்க வச்சிருக்கான். இவங்க செஞ்ச அக்கிரமத்துக்காக வேண்டி ரசூலுல்லாஹ்வுடைய அந்த சொல்ல அவங்களுக்கு கேட்க வச்சு, இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே நொந்து போய் கிடக்கலாம், இந்த வார்த்தையும் கேட்டா இன்னும் கொஞ்சம் நொந்து போவான், அந்த மாதிரி பண்ணுவதற்காக வேண்டி அல்லாஹ் கேட்க செஞ்சிருக்கிறான் அப்படின்னு எடுத்துக்கொண்டோமையானால் அப்ப அந்த Quran வசனத்துக்கு முரணாவும் ஆகாது. இப்படி ரெண்டு விதமாகவும் நம்ம புரிந்து கொள்ளலாம். இதை ஒட்டி ஒருத்தர் அதை கேள்வி கேட்கிறாரு, அதாவது இறந்தவர்களுக்கு கேட்காது, கபூர்ல உள்ளவர்களுக்கு கேட்காதுன்னு சொன்னா இன்னொரு Hadhees ல இப்படி வருது. என்ன வருது? இன்னல் மையத்தல யஸ்மௌ கரானி ஆலிஹும் இதா ரஜஉ. மையத்து வந்து அடக்கம் செய்து விட்டு திரும்புறாங்களே அவங்களுடைய செருப்போசையை கேட்கும். நம்ம ஒரு ஆள் அடக்கம் பண்றோம், அடக்கம் பண்ணிட்டு திரும்புறோம், திரும்பும் போது இந்த செருப்பு ஓசை என்ன செய்யும்? மையத்து கேட்கும் அப்படின்னு சொல்லி ஒரு Hadhees இருக்குது. இதுவும் அந்த Quran வசனத்துக்கு மாத்தமா இருக்குது, அது எப்படி கேட்கும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இதுலயும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, நிரந்தரமா அது கேட்கும்லாம் சொல்லல, நீங்க ஒவ்வொரு தடவை கபருக்கு போகும்போதெல்லாம் கேட்கும்லாம் சொல்லல. அந்த வாசகமும் எப்படி இருக்குன்னு கேட்டா, அடக்கம் செஞ்சுட்டு திரும்புறீங்கல்ல ஃபர்ஸ்ட் டைம், அந்த ஒரு டைம் மட்டும் தான் கேட்கும்னு சொல்றாங்க. அடக்கம் செஞ்சுட்டு திரும்பும் போது செருப்பு ஓசையை தான் கேட்கும். நீங்க அங்கனக்குள்ள உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாலும் கேட்கும்னு சொல்லல. இப்ப அடக்கம் செய்ய போகும்போது எத்தனையோ விஷயங்களை பேசியிருப்போம், எத்தனையோ விஷயங்களை விளக்கியிருப்போம், ஆஹ் துவா பண்ணிருப்பாங்க, எத்தனையோ விஷயங்களை பேசியிருப்பாங்க, அதெல்லாம் கேட்கும்னு சொல்லல. செருப்பு ஓசை கேட்கும்ங்கிறாங்க. இது வந்து சயின்டிபிக்கா கூட இதுல ஒண்ணும் முரண்பாடா கிடையாது. செருப்பு ஓசை கேட்கற தரையில அடிக்கிறதுங்க, காற்று அலைவரிசையில போறது தான் கேட்க முடியாது. செருப்பு ஓசைங்கிறது தரையில அடிக்கிற, தரையில அடக்கப்பட்டிருக்காங்க, அந்த மாதிரியானது கேட்கும்னு சொன்னாங்களே தவிர அந்த அடக்கம் செய்யறவங்க பேசிக்கிட்டு இருக்கிற பேச்சுக்கள் எல்லாம் கேட்கும்னு சொல்லல. இது கூட என்னன்னு கேட்டா எப்ப கேட்குமா? இதா ரஜஉ, திரும்பி செல்லும் போது கேட்குமா, வரும்போதெல்லாம் கேட்காதான். எதுக்கு திரும்பி செல்லும் போது கேட்குது? அப்பதான் அந்த மையத்துக்கு கேட்க வச்சு நம்ம தனிமைப்படுத்தப்பட்டுட்டோங்கிற உணர்வு வரும். அடக்கம் பண்ணியாச்சுங்க, உயிரை உடனே எல்லாம் கொடுத்துருவான். கொடுத்த உடனே என்னவாக எல்லாம் நிக்கிற மாதிரி போற மாதிரிலாம் அப்படி காட்டினா தான் யாரும் இல்ல, இந்த திரும்பி போறாங்க எல்லாரும், நம்ம மட்டும்தான் இனிமே தனிமையாயிட்டோம், யாரும் உதவிக்கு வரமாட்டாங்க, இந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்க அந்த இடத்துல உண்டாக்குறதுக்காக கூட அல்லாஹ் எப்படி கேட்க செஞ்சிருக்கலாம். இந்த கேட்கறதும் கூட அந்த ஆயத்துக்கு மாற்றம் கிடையாது. ஏன்னு கேட்டா அறவே கேட்குவது கிடையாதுன்னு அல்லாஹ் சொல்லல.
நாடியவர்களை கேட்க செய்வான்னு சொல்வதன் மூலமே நாடுனா கேட்க செய்வான்னு அதுல விளங்குது. இறந்து போயிட்டாங்கன்னா கேட்க செய்யற தன்மையே கிடையாதுன்னு எல்லாம் சொல்லல. நாடுனா கேட்க செய்வான். நாடுனா நமக்கு எப்படி தெரியும்? Hadhees ல சொல்றதை வச்சு அந்த இடத்துல நாடு இருக்கான்னு விளங்கிக்க வேண்டியதான். அதுதான் நீங்க வாட்டுக்கு ஒரு கபர் வச்சு நாடுனான்னு சொல்ல முடியாது. நாடுனதை அறிந்து கொள்றது அல்லா அல்லாவுடைய ரசூல் மூலியாக நம்ம அறிஞ்சிக்கிற முடியும். அல்லாவுடைய ரசூல் எதெல்லாம் கேட்குதுன்னு சொல்றாங்களோ அதெல்லாம் அல்லாஹ் நாடி இருக்கிறான். நாடுனா கேட்கும் தான் அந்த வசனம் ஆரம்பிக்குது. ஒமாந்த பி முஸ்லிமின் மன்ஃபில் குபூர்னு ஆரம்பிக்கலங்க. ஆரம்பிக்கிறது எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டா, அல்லாஹ் நாடியவர்களுக்கு கேட்க செய்வான், நீ நாடியவர்களுக்கு கேட்க செய்ய முடியாது. இதான் அங்க உள்ள கபர்ல உள்ளவர்கள் கேட்க செய்ய முடியாது. அப்ப அல்லாஹ் நாடும்போது கேட்க செய்வான். அல்லாஹ் நாடினால் கேட்க செய்வான் என்ற அந்த விதிவிலக்கு அதுல எல்லாம் கொடுத்தா இருக்கலாம். அதனால அந்த வசனத்துக்கு முரணா எடுத்துக்கொள்ள முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினதாக கபூர்ல வேதனை செய்யப்படுறத பார்த்துட்டு ஒரு ஒரு குச்சியை நட்டி வைத்ததாக Hadhees வரும். அங்க உள்ளது எப்படி உங்களுக்கு காட்டுச்சு, இதெல்லாம் கேட்க முடியாது. ஏன்னா விதிவிலக்கு இருக்குது. அந்த ஆயத்திலே அந்த விதிவிலக்கு சொல்லப்பட்டிருக்கு. இது பத்ருடைய சம்பவம், கொல்லப்பட்டவர்களுடைய சம்பவம். அடுத்த சம்பவம் என்னன்னா, கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்டவர்களை என்ன செய்யணும் என்ற இது சுருக்கமா போன தடவை சொல்லியிருக்கோம். கைது செய்யப்பட்டவர்களை கொண்டாந்து என்ன செய்யணும் அவங்கள அப்படின்னு கேட்கும் பொழுது பலவிதமான கருத்துக்களை சொல்றாங்க. சில பேர் சொல்றாங்க, இவங்களை வந்து போருன்னு வந்திருக்காங்க, சும்மா சாதாரண மக்கள் இல்லை, இவங்க சாதாரண குடிமக்களை சும்மா பிடிச்சிட்டு வந்திருக்கிறோம், நம்மளை ஒழிக்கிறதுக்காக வேண்டி பரவரட்டி சண்டைக்கு வந்துட்டவங்க, சண்டைக்கு வந்தவங்க, சொத்துக்களை அபகரிச்சுக்கிட்டவங்க, நம்மளை ஊரை விட்டு விரட்டினவங்க, இவ்வளவு பண்ணிருக்கிறாங்க. அதனால இந்த ஆளுகளை வந்து என்ன செஞ்சிடணும், போர்ல இருந்தா கொண்டிருப்போம் இல்லையா, கொலைதான் பண்ணணும், வேற என்ன பண்றதுங்கிறாங்க ஒரு சாரார். இன்னொரு சாரார் என்ன பண்றாங்க, கொலை பண்ணா என்ன என்ன நன்மை இருக்கு அதுக்கு, ஏதாவது காசு வாங்கிட்டு விட்டோம்னா அதை பொருளாதார நிதி நெருக்கடியா சமாளிக்கலாம் இல்லையா, ஒவ்வொரு கைதிக்கு மூணு ரூபா கொடுத்து மீட்டிட்டு போங்க அப்படின்னு தகவல் அனுப்புவோம், மக்காவில் உள்ளவங்க வந்து காசை கொடுத்து மீட்டிக்கிட்டு போகட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாரார் சொல்றாங்க. அப்ப இன்னொரு சாரார் இன்னும் கொஞ்சம் கடுமையா போய் ஒவ்வொருத்தரும் சொந்தக்காரங்களை கொல்லணுங்கிறாங்க. ஏன்னா இங்க இருக்கிறவங்களும் சொந்தக்காரங்க சண்டைக்கு வந்திருக்காங்க எல்லாருமே. ரசூலுல்லாவுக்கு சொந்தக்காரங்க இருந்தாங்க, உமருக்கு சொந்தக்காரங்க இருந்தாங்க எதிரிகள்ல, அபூபக்கருக்கு சொந்தக்காரங்க இருந்தாங்க. சொல்ல கொல்லணும், எப்படி கொல்லணும், ஒவ்வொருத்தரும் சொந்தக்காரங்களா தான் கொல்லணும், இப்படி எல்லாம் கருத்துக்கள் பேசப்படுது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அந்த கொல்றதுங்கிற ஒரு முடிவை விட்டுட்டு நம்ம பணையத்தொகை வாங்கிட்டு விட்டுருவோம், எதுக்கு போட்டு கொல்ல வந்துட்டாங்க தெரிஞ்சுட்டாங்க, அவங்கள பணையத்தொகையை கொடுத்து மீட்டுட்டு போயிடலாம்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிவு செய்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் பணையத்தொகையை என்ன செய்யறாங்க கேட்கிறாங்க. பணையத்தொகையை கொடுத்துட்டு ரூபாயை கொடுத்து கொடுத்து அந்த எதிரி நாட்டில இருந்து மீட்டுட்டு போறாங்க. மக்காவில இருந்து வந்து அவங்க ஆட்களை மீட்டுட்டு போறாங்க. யாரிடத்துல வசதி இல்லையோ, யாரிடத்துல அந்த பணையத்தொகை கொடுப்பதற்கு வசதி இல்லையோ, அவர்கள் கற்றவர்கள் இருந்தார்களே, ஆனால் படித்தவர்கள், அவங்க வந்து இங்க உள்ளவங்களுக்கு எழுத படிக்க கத்துக் கொடுக்கணும்.
எழுத படிக்க ரெண்டு பேரும் கத்துக் கொடுத்து விடுதலை ஆயிப்போங்க அப்படின்னு சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பாருங்க, கல்வியுடைய முக்கியத்துவத்தை இந்த காலத்து அறிவொளி இயக்கம் தான் நடத்திட்டு இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, எழுத படிக்க தெரியாத அந்த மேதை வந்து ஒரு பணையத்தொகை கொடுத்து மீட்டுட்டு போறதையும் கல்வி கற்றுக் கொடுக்கறதையும் சமநிலை நிறுத்துறாங்க. எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயமாக கல்வியை படிப்பை கருதி இருந்தாங்கன்னு சொன்னா இதையே ஒரு டிமாண்டா வச்சிருப்பாங்கன்னு பாருங்க. உங்களை யாருக்காவது எழுத படிக்க தெரியும்னு சொன்னா அவங்க பணம் ஒண்ணும் கொடுக்க வேணாம், நாலு பேருக்கு எழுத படிக்க கத்துக் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கு. அந்த கல்வியை பரவலாக்கிட்டு போயிட்டு இருக்கு. தீனை கத்துக் கொடுக்கறது உங்களுக்கு நல்லா கவனிங்க. இந்த காவிர்கள் வந்து தீனையா கத்துக் கொடுப்பாங்க. சில ஆளுக்கு தீன் கல்வி தான் கற்கணும், துன்யா கல்வி கற்க கூடாதுமாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்கள்ட்ட கத்துக்கிற சொன்ன கல்வி என்ன கல்வி இது? ரசூல்லா கத்துக் கொடுக்கிற கல்வி தீன் கல்வி. இவங்கள்ட்ட எதிரிகள் போர்ல பிடிபட்டவன்ட்ட எந்த கல்வியை கற்க கற்க முடியும்? அவனுக்கு என்ன தெரியும் தீனை பத்தி? ஒண்ணும் தெரியாது. அவனுக்கு என்ன தெரியும்? அரபி மொழி தெரியும், துன்யாவுடைய கல்வி தெரியும், அதைத்தான் கத்துக் கொடுக்க சொல்றாங்க. அரபி மொழியை எழுத படிக்க கத்துக் கொடுத்துட்டு போயிட்டீங்கறான்னு சொல்லி. அப்ப எழுத படிக்க இந்த துன்யாவுடைய கல்வி இருக்கு பாருங்க, அதுக்கும் முக்கியத்துவம் இருக்கு இந்த தீன்ல. ஏதோ தீனுடைய கல்வி அதான் படிக்கணும், இந்த உலக படிப்பு படிக்கிற ஹராமெல்லாம் சொல்லி தெரிஞ்சாங்க ஒரு காலத்துல. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த மாதிரி படித்து விட்டு விடுதலையாக சொன்னாங்க. அப்படி எல்லாம் கூட சில பேர் என்ன விடுதலையாகி போனாங்க. இப்படிப்பட்ட நேரத்துலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மருமகன் அதுல ஒரு ஆளு. அந்த சம்பவத்தை அன்னைக்கு சொல்லிட்டு பாதியில விட்டுருக்கோம். அந்த கைது செய்யப்பட்டவர்கள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு நாலு பெண் மக்கள் எல்லாருக்கும் தெரியும். மூத்த மகள் ஜைனபு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முதலாவது மகள் ஜைனபு, இரண்டாவது மகள் வந்து ருக்கையா, மூணாவது மகள் வந்து உம்மு குல்சூம், நாலாவது மகள் வந்து பாத்திமா. இப்ப நாலு மகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு உண்டு. அந்த மூத்த மகள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஆகுறதுக்கு முன்னாடியே பிறந்துட்டாங்க. நாற்பது வயசுக்கு முன்னாடியே அவங்க பிறந்துட்டாங்க. அப்ப அவங்கள வந்து